ஆதவனின் திசைகள். நல்லூரில் அரண்மனை அமைத்து யாழ்ப்பாண ராச்சியத்தை தமிழ் மன்னர்கள் ஆண்டார்கள் என்பதற்கு இன்று எஞ்சியிருப்பவை ஒரு சில சிதிலங்கள் மட்டுமே. அவற்றில் சங்கிலியன் வாயில் கத்தோரணம், மந்திரிமனை, யமுனா ஏரி, சங்கிலியன் தோப்பு என்பன முக்கியமான இடத்தை பெறுகின்றன. இவற்றைத் தவிர தமிழ் மன்னர்கள் காலத்தில் கட்டப்பட்ட ஆலயங்களில் அநேகமானவை இன்று புனரமைக்கப்பட்டு அதே இடத்தில் கட்டப்பட்டுள்ளதோடு சில இடம் மாறியும் அமைந்திருக்கின்றன. அவற்றில் நல்லூர் கந்தன் ஆலயம் முக்கியமானது. முன்னர் நல்லூர் கந்தன் ஆலயம் அமைந்திருந்ததாக கூறப்படும் இடத்தில் தற்போது போர்த்துகேயரால் கட்டப்பட்டு ஒல்லாந்தரால் புனரமைக்கப்பட்ட பரியாக்கோபு என்று அழைக்கப்படும் சென்ட் ஜேம்ஸ் தேவாலயம் அமைந்திருக்கின்றது. சங்கிலியன் தோப்பு அல்லது பூதத்தம்பி வளைவு என்பது யாழ்ப்பாண அரசின் கடைசி மன்னனான சங்கிலிக்குமாரனுடைய மாளிகை அமைந்திருந்த இடம் என்று கருதப்படுகின்றது. தற்காலத்தில் பல்வேறு பயன்பாடுகளுக்கு உட்படுத்தப்பட்டுவிட்ட இந்த நிலப்பகுதியின் வரலாற்று முக்கியத்துவத்துக்கான குறியீடுகளாக இருப்பவை சங்கிலியன் தோப்பு வளைவு என குறிப்பிடப்படுகின்ற கட்டிடம் ஒன்றின் வாயில் வளைவும் யமுனா ஏரி எனப்படும் பகர வடிவ கேணியுமாகும். சங்கிலியன் தோப்பு வளைவு யாழ்ப்பாணம் பருத்தித்துறை வீதியில் முத்திரைச்சந்தையிலிருந்து சிறிது தூரத்தில் அமைந்துள்ளது. போர்த்துகேயர் ஆயிரத்தி அறுநூற்றி இருபதில் யாழ்ப்பாணத்தினை முழுமையாக கைப்பற்றி தங்களது நேரடியான ஆட்சியின் கீழ் கொண்டு வந்த பின்னர் அதன் தலைநகரத்தை யாழ்ப்பாணத்துக்கு மாற்றினர். யாழ்ப்பாணம் ஒல்லாந்தர் கைக்கு மாறிய பின்னர் சங்கிலியன்தோப்பு பகுதியில் அவர்களுடைய சமயக்கல்வி நிறுவனம் ஒன்று அமைக்கப்பட்டிருந்ததற்கான சான்றுகள் உள்ளன. தற்போது இங்கே காணப்படுகின்ற வாயில் வளைவு இத்தகைய கட்டிடங்களின் பகுதியொன்றாகவே இருக்கக்கூடும். யமுனா ஏரி யாழ்ப்பாண அரசின் தலைநகரமாக இருந்த நல்லூரில் பகர வடிவில் அமைந்த ஒரு கேணியாகும். இது சங்கிலியனின் மாளிகை அமைந்திருந்த சங்கிலி தோப்பு வளவில் உள்ளது. யாழ்ப்பாண வைபவ மாலையின்படி இது சிங்கியாரிய சக்கரவர்த்தி காலத்தில் கட்டப்பட்டது என்று கூறப்படுகின்றது. நல்லூர் நகரம் உருவாக்கப்பட்டமை பற்றி கூறும்போது நாலு மதுரம் எழுப்பி வாசலும் ஒழுங்காய் விடுவித்து மாட மாளிகையும் கூட கோபுரங்களையும் பூங்காவையும் பூங்காவன நடுவிலே ஸ்நான மண்டபமும் முப்புடை கூபமும் உண்டாக்கி அக்கூபத்திலே யமுனா நதி தீர்த்தமும் அழைப்பித்து கலந்துவிட்டு இவ்வாறு அந்த வர்ணனையை காணலாம். இதன்படி முப்புடை கூவம் என குறிப்பிடப்பட்டது பகர வடிவில் அமைந்த கேணியே ஆகும். யமுனா நதியின் நீர் கலக்கப்பட்டதனால் இது யமுனா ஏரி என அழைக்கப்பட்டது. ஒல்லாந்தர் காலத்திலும் இந்த கேணியானது பூங்காவின் மத்தியிலே குளிப்பதற்குரிய இடமாகவோ அல்லது அழகூட்டும் நோக்குடனோ பயன்படுத்தப்பட்டதற்கான சான்றுகளை அந்த காலத்து வரைபடங்களில் காண முடிகின்றது.
இந்த யமுனா ஏரியான் ஏரியின் ஆழத்தை வந்து காண முடியாது என்ற ஒரு கதை ஒன்று இருந்தது. ஆனால் அதை இங்குள்ள அயலவர்கள் வயதானவர்களிடம் கேட்கும்போது இது சம்பந்தமாக அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், இதன் ஆழத்தை தாங்கள் கண்டிருப்பதாக. முன்னர் ஒரு முறை அகழ்வாராய்ச்சிக்காக இந்த கேணி பகுதியில் காணப்பட்ட நீர் வெளியேற்றப்பட்ட போது இதன் ஆழத்தை அவர்கள் கண்டிருக்கின்றார்கள். அதன்போது இங்கிருந்து சில கலைப்பொருட்கள் அதே போல சிலைகளும் மீட்கப்பட்டிருக்கின்றன. அதன் உண்மைத்தன்மைகள் குறித்தும் பின்னாளில் ஆராயப்பட்டிருக்கின்றது.
இந்த யமுனா ஏரியை நாங்கள் பொலனறுவை அருணாச அனுராதபுர கால அரண்மனையில் உள்ள ஏரிகளுடன் ஒப்பிடுகின்ற பொழுது அதே கலமரபை அதே வடிவமைப்பில் இது கட்டப்பட்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. தென்னிலங்கையிலே பொலனறுவை, அனுராதபுரம் போன்ற இடங்களுக்கு செல்லுகின்ற சுற்றுலா பயணிகள் அங்கே உள்ள நீர்த்தேக்கங்களை பார்த்ததன் பின்னர் நல்லூரிலே யமுனா ஏரியை பார்த்தால் அதன் ஒரு தொடர்ச்சியாகவே அவர்களுக்கு அது தோற்றமளிப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த கேணிக்குள்ளே இருந்து எடுக்கப்பட்ட அம்மன் சிலைகள், சில தெய்வச் சிலைகள் யாழ்ப்பாண அரசு காலத்துக்குரியவை என அடையாளம் காணப்பட்டுள்ளது.
ஆனால் சில பேர் சொல்லி போனால் இதுக்கு ஆழம் காண முடியாது, அதுக்கு ஆழம் காண முடியாதுன்னு சொல்ல இப்போ கடைசியில் வந்து இறைக்க வேண்டிய சந்தர்ப்பம் வந்தது. ஒருக்கா வந்து இறைக்கும் பொழுது அவன் உரைக்க வேண்டிய நட்டி பாப்பம் பண்ணிட்டு அடிச்சு ஆளுக்காள் இதில் அடித்த இடத்துல பார்த்தா அது பார்த்தா உள்ளுக்கு வந்து நிலம் வந்துட்டுது. அந்த நிலம் வந்த உடனே பார்த்த உடனே தானே இடை இது ஆழம் தெரியாது, இது எங்கேயோ ஒன்று சொன்னது பிழை ரெண்டு பிறகு அதுக்குள்ளே ஒரு ஒரு சிற்பம் ஒன்று இருந்தது. அந்த சிற்பம் ஒரு அம்மன் சிற்பம், அம்மனோ அம்மன் தான் சிற்பம். அந்த சிற்பத்தை அதுக்குள்ளேருந்து எடுத்து பார்த்துட்டு இதை பற்றி ஆராய்ச்சி பண்ணிச்சினேன். அதில் நான் சொல்ல சொல்லலாமோன்னு எனக்கு தெரியாது, சொன்னா பிள்ளை அது அந்த சிற்பத்தை எடுத்து செய்யும் பொழுதும் அதை கொண்டு வந்து வைக்கும் பொழுதும் இதன் பார்த்தது நான் நேராக கண்ட நான் நான் சின்ன சிறுவனாக இருந்தேன். நான் அப்போ ஸ்ரீனிவாச சபதி என்றும் வேலுப்பிள்ளை பத்து ரெண்டும் எல்லாருமே சேர்ந்து தான் அந்த சிற்பத்தை இந்த அளவு உயரத்தில் இப்பவும் இருக்குது அங்கே மியூசியத்தில். அதை செய்து விட்டேனே. செய்து விட்ட இடத்துல அது பிறகு பாலஸ்தானம் பண்ணி தானே அதை கொண்டு வந்து வைக்கிறது. பிறகு அது கும்பாபிஷேகமாகும் பொழுது அதை எடுத்து கொண்டு போய் ஒரு நீர்நிலையில் விட போகணும். அவங்க கொண்டு வந்து என்ன விட்டாங்கன்னா அந்த நீர்நிலையை இதுக்குள்ளே கொண்டு வந்து போட்டுட்டாங்க.
இதை விஷயம் தெரியாமல் இங்கே இருந்து ஆராய்ச்சியாளரில் ஒரு சிலர் போய் பார்த்துட்டு சொன்னார். எவ்வளோ நான் அப்போ பார்த்தோன்னே நான் தெரிஞ்சிட்டது. அவர் சொன்னார், இது வந்து அஞ்சாம் நூற்றாண்டு ஆறாம் நூற்றாண்டாக இருக்கும் அப்படின்னு. நான் சொன்னேன் நான் சொன்னேன் நான் சொல்ல வாண்டு கேட்டேன். என்னது இது? இத்தனை நூற்றாண்டில் முப்பத்தொம்பதாம் நாற்பதாம் நூற்றாண்டு முப்பத்தஞ்சாம் ஆண்டு இன்னிடத்தில் இன்னது கோயிலுக்காக செய்யப்பட்டது. அதை கொண்டாந்து நீர்நிலை போட வேணுன்றதுனால அவைன்ற சொந்த ஆதிக்கம் உள்ள இடம் அதுக்குள்ளே கொண்டாந்து போட்டுட்டேன். என்ன
மந்திரிமனை என்பது யாழ்ப்பாண ராச்சியத்தின் தலைநகராக இருந்த நல்லூரில் அரசர் காலத்தோடு பொதுவாக சம்பந்தப்படும் ஒரு கட்டிடமாகும். இது யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பிரதான வீதியின் மேற்கு புறத்தில் சட்டநாதர் கோயில் பகுதியில் அமைந்துள்ளது. கம்பீரமான தோற்றத்தையும் வேலைப்பாடுகளையும் உடைய கட்டிடமாகவும் விளங்குகின்றது. போர்த்துகேயரிடம் யாழ்ப்பாணம் வீழ்வதற்கு முன்னர் அக்கால அமைச்சர் ஒருவருடைய இருப்பிடம் இதுவென்று கூறப்படுகின்றது. இந்த கட்டிடம் இருக்கின்ற நிலமும் இதனை சுற்றியுள்ள பகுதிகளும் யாழ்ப்பாண அரச தொடர்பு உடையவையாக இருந்திருக்க முடியும் என்று கருதுவதற்கு வாய்ப்பு உண்டு. தற்போதைய நிலையில் இந்த கட்டிடம் ஏறத்தாழ எழுபது மீட்டர் அகலத்தையும் எண்பது மீட்டர் நீளத்தையும் கொண்ட நிலப்பரப்பில் அதன் தென்மேற்கு மூலையை அண்டி அமைந்துள்ளது. தொடக்கத்தில் இதற்குரிய நிலம் இன்னும் பெரிதாக இருந்திருக்கக்கூடும். எனினும் இந்த கட்டிடம் கட்டுவதற்கு பயன்படுத்தப்பட்டிருக்கும் பொருட்களான செங்கட்டி, சுண்ணாம்பு, மரங்கள், ஓடுகள் என்பவைகளையும் இந்த கட்டிடத்தின் அமைப்பையும் அதன் முன்புறத்தில் செய்யப்பட்டுள்ள அலங்கார வேலைகளையும் கருத்தில் கொண்டு இந்த கட்டிடம் ஒல்லாந்தர் காலத்தில் கட்டப்பட்ட கட்டிடமாக இருக்கலாம் என்று யாழ்ப்பாண சரித்திரவியலாளர்கள் கூறுகின்றனர். ஆனாலும் இந்த கட்டிடத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ள சில கூறுகள், குறிப்பாக அலங்கார வேலைப்பாடுகளுடன் கூடிய மரத்தாலான சில தூண்கள், போதிகைகள் யாழ்ப்பாண அரசர் காலத்துக்குரியவை என்ற கருத்தும் உண்டு. இந்த மனையில் பெரிய கிணறு உள்ளது. இந்த கிணற்றுக்கும் யாழ்ப்பாண மன்னர் கால யமுனா ஏரிக்கும் இடையே சுரங்கப்பாதை இருந்ததாகவும் சில காலங்களில் இந்த கிணற்றில் நீர்ப்பெருக்கு ஏற்படுவதாகவும் சொல்லப்படுகின்றது. இந்த கட்டிடத்தில் கடந்த நூற்றாண்டில் சில திருத்த வேலைகள் நடைபெற்றிருப்பதாக தெரிகின்றது. எது எப்படி இருப்பினும் யாழ்ப்பாணத்தில் அதன் குடியேற்றவாத காலத்துக்கு முற்பட்ட தொடர்புகளைக் கொண்ட எஞ்சியுள்ள மிகச்சில கட்டிடங்களில் ஒன்று என்ற வகையில் இந்த கட்டிடம் முக்கியத்துவம் பெறுகின்றது.
நம் மன்னர்கள் கோட்டை கட்டி ஆண்ட இந்த நல்லூரில் எமது அரசாட்சி இங்கு நிலவியது என்று கூறக்கூடிய அளவில் இங்கு எஞ்சியிருக்கும் ஒரு சில கட்டடங்களில் இந்த மந்திரிமனை மிக முக்கியமானதாகும். ஆனால் இந்த மந்திரிமனை எவ்வாறு போர்த்துகேயர் ஒல்லாந்தர் காலத்தில் அழிவடைந்ததோ அதே போல் அதன் பின்னர் இடம்பெற்ற போர்க்கால பகுதிகளிலும் இந்த கோட்டை, இந்த மந்திரிமனையானது அறி அழிவடைந்திருக்கின்றது.
மக்களின் செயற்பாட்டால் தொடர்ந்தும் இந்த பகுதி அழிவடைந்து வரும் ஒரு பகுதியாகவே காணப்படுகின்றது. அதை இங்கு இருக்கும் கட்டடங்களை எமக்கு எடுத்து காட்டுகின்றன. எனவே இது ஒரு பேணி பாதுகாக்கப்பட வேண்டிய எமது சொத்து. எனவே இது தொடர்பில் அரசாங்கம் கவனமெடுத்து இதை ஒரு சுற்றுலா பிரதேசமாகவோ அல்லது பாதுகாக்கப்பட்ட எமது மரபுகள் உரித்துடைமையுடைய பிரதேசமாகவோ இதை கருத்தில் கொண்டு அதனை புனரமைத்து மக்களுக்கு அதே போல சுற்றுலா பயணிகள் பார்வையிடக்கூடிய வகையில் ஏற்ற விதமாக இந்த மந்திரிமனை பகுதியை அமைக்க வேண்டும் என்பது எல்லோருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கின்றது.
இங்கு கிட்டத்தட்ட இருநூற்றி எண்பது இந்து ஆலயங்கள் உள்ளன. அவற்றில் பிள்ளையார், சிவன், அம்மன், முருகன் என நூறு கோயில்கள் மிகவும் பிரபல்யமான முறையில் இயங்கி வருகின்றன. அத்துடன் பதிவு செய்யப்பட்ட கோயில்களாகவும் சில உள்ளன. அவைகளும் ஓரளவு நூறு கோயில்கள் பதிவு செய்யப்பட்ட நிலையிலும் இந்த ஆலயங்கள் உள்ளன. இங்குள்ள மக்கள் கூடுதலாக சைவ மக்கள் தான் இங்கு கூடுதலாக உள்ளார்கள். கிறிஸ்தவர்களும் உள்ளனர்.
தமிழ் மன்னர்கள் காலத்தில் மிக முக்கியமான ஆலயமாக காணப்பட்ட நல்லூர் சட்டநாதர் கோயில் யாழ்ப்பாணம் பருத்தித்துறை வீதியை அண்டி அமைந்துள்ளது. யாழ்ப்பாண ராச்சியத்தின் வரலாறு கூறும் யாழ்ப்பாண வைபவமாலை யாழ்ப்பாண ராச்சியத்தினை ஆண்ட முதல் ஆரிய சக்கரவர்த்தி நல்லூர் நகரை அமைத்த போது அதற்கு காவலாக அதன் வடக்கு திசைக்கு சட்டநாதேஸ்வரர் கோவிலை அமைப்பித்ததாக கூறுகின்றது. இதுவே இன்றைய சட்டநாதர் கோயில் என்பது பல வரலாற்று ஆசிரியர்களின் கருத்தாகும். யாழ்ப்பாண ராச்சிய கால தொடர்பு கொண்ட மந்திரிமனை, சங்கிலித்தோப்பு, பண்டாரக்குளம் ஆகியவற்றுக்கு மிக அண்மையில் இந்த கோயில் அமைந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்து அறுநூற்றி இருபதாம் ஆண்டில் போர்த்துகேயர் யாழ்ப்பாணத்தை கைப்பற்றி தமது நேரடி ஆளுகையின் கீழ் கொண்டு வந்த பின்னர் யாழ்ப்பாணத்திலிருந்து எல்லா இந்து கோவில்களையும் அவர்கள் இடித்தழித்து விட்டனர். அப்போது சட்டநாதர் கோயிலும் அழிந்து போய்விட்டது என்றும் தற்போதுள்ள கோயில் பிற்காலத்தில் முன்னைய கோயில் இருந்த அதே இடத்தில் கட்டப்பட்டது என்றும் கருதப்படுகின்றது.
சட்டநாதர் சிவன் கோயில் இருக்குல்ல, அது கைக்கோள சமூகத்தின்றது. அவங்க செய்து கொண்டிருக்கின்றது. அவை அது ஒரு சரியான இதில் இல்லாமல் புனருத்தானம் செய்யப்படாமல் எல்லாம் அழிஞ்சு போய் கிடந்தது. கொஞ்சம் சாண்டோ முத்துசாமி இருந்தார் தெரியுமா, லாயர், க்ரௌண்ட் லாயர். அவற்ற காலத்திலேயோ இன்னும் ஒன்று சொல்லி கேள்வி. அதை வந்து அவரை கும்பிட வாரது வரும்பொழுது கேட்டால் அதை கட்டுங்கண்டு கட்டுங்கண்டு கேட்கவே எங்கள்கிட்ட காசு இல்லையண்டு நான் கட்டி விட்றேன்ட்டு சொல்லி போட்டு காசை தரம் கொண்டு கேட்டுருக்கிறாராம். அது கணக்கு இல்லை அந்த காலத்தில் செலவாம் ஏதோ ஒன்று சொல்லி வாங்கள், எனக்கு உண்மையே தெரியாது. ஒரு ஆயிரம் ரூபா.
நல்லூர் கைலாசநாத பிள்ளையார் கோயில் நல்லூரில் அமைந்துள்ள சிவனுக்குரிய கோயில் ஆகும். எனினும் பிள்ளையார் கோயில் என்றே அழைக்கப்படுகின்றது. யாழ்ப்பாண வரலாற்று நூற்சான்றுகளின்படி யாழ்ப்பாண அரசை நிறுவியவனாகிய சிங்கி ஆரிய சக்கரவர்த்தி தலைநகரான நல்லூரில் அரண்மனையும் அதற்கு தெற்கிலே கைலாசநாதர் கோயிலையும் கைலைநாயகி கோயிலையும் கட்டினார் என்று அறியப்படுகின்றது. யாழ்ப்பாண வரலாற்றின் மூல நூல்களில் ஒன்றாக கருதப்படும் கைலாயமாலை இந்த கோவில் தொடர்பாக எழுந்த நூல் என்பது குறிப்பிடத்தக்கது. நல்லூர் வீரமாகாளியம்மன் கோயில் யாழ்ப்பாண நகரிலிருந்து பருத்தித்துறை செல்லும் பிரதான வீதியில் அமைந்துள்ளது. தற்போது உள்ள கோயில் ஏறத்தாழ இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னர் கட்டப்பட்டது. எனினும் அதே இடத்தில் யாழ்ப்பாண அரசு காலத்தில் வீரமாகாளியம்மனுக்கு கோயில் இருந்ததாக யாழ்ப்பாண வரலாற்று நூல்கள் கூறுகின்றன. இந்த கோயில் கிறிஸ்துக்கு பின்னர் பன்னிரெண்டாம் நூற்றாண்டளவில் கட்டப்பட்டது என்றும் கொள்ள முடியும். குவைரோஸ் எனும் போர்த்துகேய பாதிரியார் எழுதிய நூலில் யாழ்ப்பாணத்தை போர்த்துகேயர் கைப்பற்றிய போது நடைபெற்ற போர் இரண்டு கோயில்களுக்கிடையே காணப்பட்ட பகுதியில் நடைபெற்றதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அவற்றுள் ஒன்று வீரமாகாளியம்மன் கோயிலே என கருதப்படுகின்றது. கிறிஸ்துக்கு பின்னர் ஆயிரத்தி அறுநூற்று இருபதாம் ஆண்டில் யாழ்ப்பாணம் போர்த்துகேயரின் நேரடி ஆட்சிக்குள் சென்ற பின்னர் ஏனைய இந்து கோயில்களுடன் சேர்த்து இதுவும் இடித்து அழிக்கப்பட்டது. கிறிஸ்துக்கு பின்னர் ஆயிரத்தி எழுநூறுகளின் இறுதிப் பகுதியில் ஒல்லாந்தர் ஆட்சியின் போதும் அதன் பின்னர் பிரித்தானியர் ஆட்சியின் போதும் முன்னர் இடித்தளிக்கப்பட்ட கோயில்கள் மீள அமைக்கப்பட்ட போது இந்த கோயிலும் முன்னர் இருந்த இடத்திலேயே அமைக்கப்பட்டதாக கருதப்படுகின்றது. யாழ்ப்பாணம் நல்லூரிலே உள்ள வெயிலுகந்த பிள்ளையார் ஆலயம் யாழ்ப்பாணத்தை ஆட்சி புரிந்த தமிழ் மன்னனாகிய சிங்கி ஆரிய சக்கரவர்த்தியினால் தனது கோட்டையின் கீழைக்கோபுர வாசலில் தான் வெளியே போகும்போதெல்லாம் தரிசித்து வழிபாடு செய்து போவதற்காக அமைக்கப்பட்டது என்பது புராதன யாழ்ப்பாண வரலாற்று நூல்களிலிருந்து அறியப்பட்ட செய்தியாகும். எல்லைக் கடவுளாக நல்லைப்பதியின் கிழக்கு எல்லையிலே நாயன்மார்கட்டு என்னும் கிராமத்தில் சிறந்து விளங்கும் ஆலயங்களில் ஒன்றாக இந்த ஆலயம் சைவத்தமிழ் மக்களால் போற்றப்பட்டு வருகின்றது. வெயிலுகந்த பிள்ளையார் என்னும் பெயருக்கு பல்வேறு காரணங்கள் முன்வைக்கப்படுகின்றன. இந்தியாவிலிருந்து கொண்டுவரப்பட்டதனால் அந்த சிலையின் ஊர் பெயரையும் சேர்த்து வெயிலுகந்த விநாயகர் என்று அழைக்கப்பட்டது என்றும் கருதப்படுகின்றது. சூரிய தரிசனம் எப்போதும் படக்கூடிய கிராதி கோயிலாக இந்த கோயிலின் கருவறை அமைந்திருப்பதனால் இந்த பெயர் ஏற்பட்டது என்றும் கூறப்படுகின்றது. பண்டைய காலத்தில் மடத்துவாசல், கோட்டைவாசல், காட்டுவாசல் என்பன ஒரு தனிப்பண்பாட்டு குறியீடுகளாக இந்த ஆலயத்துக்கு விளங்கியிருக்கின்றன. இதன் காரணமாகவும் வாசல் உகந்த பிள்ளையார் என்று குறிப்பிடப்பட்டு பின்னாளில் அது மருவி வெயில் உகந்த பிள்ளையார் என மாறியிருக்கலாம் என்றும் கருதுவர்.
யாழ்ப்பாண அரசின் இறுதிக்காலத்தில் நல்லூரில் இருந்த மிகப்பெரிய கோயில் நல்லூர் கந்தசுவாமி கோயில் என்பது போர்த்துக்கேயருடைய குறிப்புகளிலிருந்து தெரிய வருகின்றது. யாழ்ப்பாணத்தை கைப்பற்றிய போர்த்துக்கேய தளபதியான பிலிப் டி ஒலிவேரா ஆயிரத்து அறுநூற்று இருபதில் அரசினுடைய தலைநகரத்தை யாழ்ப்பாணத்துக்கு மாற்றிய போது நல்லூர் கந்தசுவாமி கோயிலை இடித்து தரைமட்டமாக்கும்படி உத்தரவிட்டான். கோயில் இருந்த இடத்தில் போர்த்துக்கேயர் சிறிய கத்தோலிக்க தேவாலயம் ஒன்றை அமைத்ததாக தெரிகின்றது. பின்னாளில் ஒல்லாந்தர் அதனை தாங்கள் சார்ந்த புரட்டஸ்தாந்து கிறிஸ்தவ தேவாலயமாக மாற்றினார்கள். இன்றும் அதே இடத்தில் பிற்காலத்தில் பெரிதாக திருத்தியமைக்கப்பட்ட பரியாக்கோபு எனப்படும் சென்ட் ஜேம்ஸ் கிறிஸ்தவ தேவாலயமே காணப்படுகின்றது.
வரலாற்றை நாங்கள் மறைக்கவோ மறுக்கவோ முடியாது. அன்று இது நல்லூர் கந்தசாமி கோயிலாக இருந்த கா இருந்த பொழுது சங்கிலியன் தன்னுடைய அரண்மனையிலிருந்து இந்த ஜமுனாரி குளத்தை நோக்கி வருவார் குளி குளிப்பதற்கு. குளித்த பின்னர் இந்த கோயிலுக்கு, இந்த நல்லூர் கந்தசாமி கோயிலை கும்பிட வருவார். சிலர் வாய்மொழி பாரம்பரியமாக சொல்லுகிறார்கள், இது எவ்வளவுத்துக்கு பொருத்தமோ இல்லையோ எனக்கு தெரியவில்லை. ஆனால் வாய்மொழி பாரம்பரியத்தையும் நாங்கள் மனதிலே கொள்ள வேண்டும். அந்த வகையிலே பார்க்கிற பொழுது இந்த ஜமுனாரி குளத்திலே இருந்து இந்த நல்லூர் கந்தசாமி கோயில் என்கின்ற இந்த ஆலயத்திற்கு, இந்த கோயிலுக்கு வருகின்ற பொழுது சங்கிலியன் தனது அண்டர் கிரவுண்ட் பாதையைத்தானாம் பாவித்ததாக வரலாறு கூறுகிறது. இன்றும் எங்களுடைய ஆலயத்தின் பின்புறம் இருக்கிற இந்த குருமனையிலே நாங்கள் வரலாற்றை அழிக்கக்கூடாது என்பதற்காக இந்த மூலஸ்தானத்தை அப்படியே வைத்திருக்கிறோம். அதை நான் உங்களுக்கு அதை நீங்கள் பார்ப்பீர்கள். எனவே அந்த வகையிலே இந்த நல்லூர் பிரதேசமானது ஒரு மிகவும் முக்கியமானதாக மாத்திரமல்ல, மிகவும் ஒரு செல்வந்தம் செழிக்கின்ற ஒரு கல்வியிலே உயர்ந்த ஒரு பிரதேசமாக காட்சி தருகிறது.
நல்லூரை ராசதானியாக கொண்டு அரசாட்சி புரிந்த தமிழ் மன்னனாகிய சிங்கையாரிய சக்கரவர்த்தியினால் இந்த ஆலயம் அமைக்கப்பட்டது. மன்னன் இந்த ஆலயத்துக்கு முன்பாக ஓர் அழகிய திருக்குளத்தை அமைப்பித்து அதன் நடுவில் நீராழி மண்டபமும் திருக்குளத்தில் நீராடி நீராழி மண்டபத்திலே இளைப்பாறிச் செல்வதற்கு வேண்டிய வசதிகளையும் செய்வித்தான். அது மட்டுமல்லாது இந்த திருக்குளத்துக்கு வடபகுதியில் நாயன்மார்கள் குருபூசை மடம் ஒன்றையும் அமைப்பித்தான். இதற்கு சான்றுகள் குளத்திற்கு வடக்கு பகுதியில் உள்ள காணிகளின் பெயர்களே. அத்தோடு இந்த குளத்திற்கு வடக்கு பகுதியில் உள்ள பிரதேசத்தில் சரஸ்வதி மகால் என்று அழைக்கப்பட்ட ஓர் நூலகமும் காணப்பட்டதாக ஆராய்ச்சியாளர்கள் கருதுகின்றனர். திருக்குளத்துடன் இந்த ஆலயம் அமைந்திருப்பதனால் குளத்தடி பிள்ளையார் என்ற பெயரும், பரராசசேகர மன்னனின் மருமகனாகிய மகாவித்வான் அரசகேசரி இந்த குளத்தில் நீராடி விநாயகப் பெருமானை வழிபட்டு நடுவில் அமைந்திருந்த நீராழி மண்டபத்திலிருந்து ரகுவம்சம் என்னும் வடமொழி காவியத்தினை இனிய தமிழில் பாடினான். இதன் காரணமாக அரசகேசரி பிள்ளையார் என்ற சிறப்பு பெயரும் இந்த பிள்ளையாருக்குண்டானது.
இணுவில் தெற்கில் உள்ள மடத்து வாசலில் பரராஜசேகர பிள்ளையார் கோயில் அமைந்துள்ளது. இந்த கோயில் காங்கேசந்துறை வீதியில் யாழ்ப்பாண நகரத்திலிருந்து ஏறத்தாழ ஏழு கிலோமீட்டர்கள் தொலைவில் அமைந்துள்ள இணுவில் சந்தியிலிருந்து மேற்கு நோக்கி மாரிப்பாய்க்கு செல்லும் வீதியில் அமைந்துள்ளது. போர்த்துகேயர் யாழ்ப்பாண ராச்சியத்தினை ஆயிரத்தி அறுநூற்றி இருபதாம் ஆண்டில் கைப்பற்றுவதற்கு முன்னர் அதனை ஆண்ட ஆரிய சக்கரவர்த்திகளின் காலத்தில் தோற்றம் பெற்றதாக கருதப்படுகின்ற இந்த கோயில் யாழ்ப்பாணத்தில் உள்ள மிகவும் பழைய கோயில்களில் ஒன்றாகும். இணுவில் பகுதியில் செகராசசேகர பிள்ளையார் கோயில் அமைந்துள்ளது. பதிமூன்றாம் நூற்றாண்டு முதல் ஆயிரத்து அறுநூற்று இருபதாம் ஆண்டு வரை யாழ்ப்பாண ராச்சியத்தினை ஆண்ட ஆரிய சக்கரவர்த்திகள் வம்சத்து அரசர்களின் சிம்மாசன பெயர்களில் ஒன்றான செகராச சேகரன் என்னும் பெயரை தழுவிய இந்த கோயில் தொடக்கத்தில் அந்த கால மன்னர்களில் ஒருவரால் கட்டப்பட்டதாக நம்பப்படுகின்றது. இந்த கோயிலுக்கு பருத்தியடைப்பு பிள்ளையார் கோயில் என்ற பெயரும் வழங்கி வருகின்றது. இந்த கோயில் இணுவில் பகுதி தலைவனான பேராயிரவரும் அவன் வழிவந்தவர்களும் வழிபாடாற்றி வந்ததாக தெரிகின்றது. ஆயிரத்து அறுநூற்றி இருபதாம் ஆண்டு யாழ்ப்பாணத்தை கைப்பற்றிய போர்த்துகேயர் எல்லா இந்து கோயில்களையும் இடித்துவிட்டனர். அப்போது யாழ்ப்பாண மன்னர்கள் கட்டுவித்த செகராசசேகர பிள்ளையார் கோவிலும் அழிந்துவிட்டது. ஏறத்தாழ இரண்டரை நூற்றாண்டுகள் கழிந்த பின்னர் இலங்கையை பிரித்தானியர் ஆட்சி செய்த காலத்தில் இந்த கோயில் மீளக் கட்டப்பட்டது. யாழ்ப்பாணத்தை சங்கிலி என்ற நாமத்துடன் இரண்டு மன்னர்கள் அரசாண்டிருக்கின்றார்கள். கிறிஸ்துக்கு பின்னர் ஆயிரத்து ஐநூற்று பத்தொன்பது முதல் கிறிஸ்துக்கு பின்னர் ஆயிரத்து ஐநூற்று அறுபத்தைந்து வரை ஆண்டவன் ஏழாம் செகராச சேகர சங்கிலியன் என்று அழைக்கப்படுகின்றான். கிறிஸ்துக்கு பின்னர் ஆயிரத்து அறுநூற்று பதினாறாம் ஆண்டு முதல் கிறிஸ்துக்கு பின்னர் ஆயிரத்து அறுநூற்று இருபது வரை ஒன்பதாம் செகராச சேகரன் என்ற சிங்காசன பெயரோடு சங்கிலிகுமாரன் ஆட்சி புரிந்திருக்கின்றான். தமிழ் மன்னன் சங்கிலியை கௌரவிக்கும் வகையில் யாழ் பருத்தித்துறை வீதியில் முத்திரை சந்தியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்காம் ஆண்டு சங்கிலியனுக்கு சிலை வைக்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றைந்தாம் ஆண்டில் யாழ்ப்பாணத்தினை இலங்கை இராணுவம் கைப்பற்றிய போது இந்த சிலை இடித்து அழிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறில் யாழ்ப்பாணம் மாநகர சபையினால் மீண்டும் அதே இடத்தில் சிலை வைக்கப்பட்டது. இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு ஜூலையில் இந்த சிலை யாழ் மாநகர சபையினால் அகற்றப்பட்டு இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி புதிய சிலை அங்கு வைக்கப்பட்டது.
யுத்தமங்களின் பிரச்சனை வந்த நேரத்தில் வந்து அதை அடித்து உடைச்சி போட்டாங்க, சரிச்சு சரிச்சு விழுத்தி போட்டாங்க. பிறகு அதை நாங்கள் நிமித்தி எடுக்கிறதுக்கு முடியாமல் போச்சு. கடைசியாக அதை உடைஞ்சதாகவே போனதுனால புதுசாக பெய்ய சொல்ல இதில் இருக்கிறது வந்து ஒரு இல ஒரு இலக்குக்கு சங்கிலியன்ற சிலையன்று சொல்கிறதே ஒழிய சங்கிலி மன்னன்ற லட்சணங்களோ எதுவுமே அதில் அமையப்படையில்லை. அது ஒரு அது சொல்கிறதா இருந்தால் அதை பற்றி சொன்னால் சில பேருக்கு கோபம் வரும். அதற்கு கோ கோபுர சிற்பங்கள். சங்கிலி மன்னன் அப்படி இல்லை. அந்த பழைய படங்கள் இருக்குது பார்த்துக்கிறீங்களா? சங்கிலி மன்னன் அது இந்த லட்சணங்கள் பார்த்தீங்களா? அது எவ்வளோ அழகான இதாக இருந்தது. அதெல்லாம் உடைச்சி போட்டாங்க. எங்கள் இந்த இனப்பிரச்சனை வந்த இடத்துல அவங்க வந்து அதை உடைக்கணும்னு நினச்சிட்டாங்க. அதனால ஒரு விதமான இதுவும் இல்லை.
சைவம் தழைத்தோங்க நல்லூர் ராசதானியில் கோவில்களை அமைத்த தமிழ் மன்னர்கள் குடிமக்களின் பயன்பாட்டுக்காகவும் இயற்கையின் அழகுக்காகவும் நீர்வளத்தினை பேணுகின்ற வகையில் பாரிய குளங்களையும் அமைத்திருந்தார்கள். அவற்றில் பறவை குளம், பண்டாரக்குளம், அம்மைநாச்சி குளம், பிராமணக்கட்டு குளம், நாயன்மார் குளம் என பல குளங்கள் இன்றும் மக்கள் பயன்பாடுகள் இன்றி தூர்ந்து போயிருக்கின்றன. நல்லூர் ராசதானியில் பண்டாரக்குளம் ஒரு முக்கியமான குடியிருப்பாக விளங்கியது. தற்போதுள்ள சங்கிலியன் வீதிக்கு அண்மித்த வகையில் பண்டாரக்குளம் காணப்படுகின்றது. பண்டாரக்குளம் என்ற பெயர் தோற்றத்திற்கான காரணகாரிய தொடர்பு தெளிவாக தெரியாதவிடினும் பண்டாரம் என்ற சொல் சோழர்கால கல்வெட்டுகளில் பொறிக்கப்பட்டு காணப்படுவதும் குறிப்பிடத்தக்கது. சங்கிலியன் வீதி, ராசாவின் தோட்டம், பண்டார மாளிகை, நல்லூர் அரச வீதி, ராணி வீதி, யானைகள் கட்டப்பட்ட இடமான ஆனைப்பந்தி என்பன இன்னும் பயன்பாட்டிலுள்ள பெயர்களோடு கூடிய இடங்களாக விளங்குகின்றன. நல்லூர் ராச்சியம் அமைந்து காணப்பட்ட பிரதேசம் முழுவதும் தற்போது குடியிருப்புகளால் நிரம்பி காணப்படுகின்றது. ராசதானியுடன் தொடர்புபட்டதாக காணப்படும் எச்சங்கள் தற்போது தொல்லியல் திணைக்களத்தினால் பராமரிக்கப்பட்டுள்ளன. ஆனாலும் அவை முறையாக பராமரிக்கப்படுவதில்லை என பிரதேச மக்களும் சமூக ஆர்வலர்களும் குறை கூறுகின்றனர். இந்த வரலாற்று எச்சங்கள் நேரடியாக மத்திய அரசாங்கத்தின் ஆளுகைக்கு உட்பட்டதனால் வேறு எந்த தரப்பினரும் அதனை புனரமைக்கவோ உருமாற்றம் செய்யவோ அனுமதிக்கப்பட மாட்டார்கள். எனவே சுற்றுலா பயணிகளின் கவனிப்பை பெறும் வகையில் இந்த புராதன சின்னங்களையும் நல்லூர் சூழலையும் மாற்றியமைக்க வேண்டும். வடமாகாண சபையின் ஆளுகைக்குட்பட்ட பிரதேசங்களில் சில அபிவிருத்தி பணிகள் மேற்கொள்ளப்படுவதனை அவதானிக்க முடிகின்றது. அந்த வகையில் சங்கிலியன் தோப்பு அமைந்திருந்த பகுதியில் சிறுவர் பூங்கா ஒன்றினை அமைப்பதற்கும் மழைக்காலங்களில் நீரை தேக்கி வைப்பதற்காக பறவை குளத்தினையும் புனரமைக்கும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
சங்கிலியன் தோப்பு என்கின்ற பகுதி பின்னாளில் கிட்டு பூங்காவாக மாற்றப்பட்டு ஏராளமான அந்த போர் நடந்த அந்த காலப்பகுதியில் எங்களுடைய சிறார்களின் மன மகிழ்வுக்கு எதுவுமே இல்லாத நிலையில் போர் அழுத்தங்களுக்கு வாழ்ந்த காலப்பகுதியில் அந்த பிரதேசம் சிறார்களினுடைய உளவியல் விருத்திக்கு ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு இடமானதாக இருந்தது. தற்சமயம் அது பராமரிப்பின்றிய நிலையில் மாநகர சபையினுடைய நிர்வாகத்தின் கீழ் இருந்த நிலையில் இப்பொழுது எனது அமைச்சு அதனை பொறுப்பெடுத்துள்ளது. அதனை நாங்கள் மீளவும் பூங்காவாக தரமுயர்த்துவதற்கான வேலைகளில் வந்து ஈடுபட்டிருக்கின்றோம். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திற்குரிய அமைந்திருக்கின்ற அமைவிடம் திருநெல்வேலிக்குரியதுதான். இந்த பெயரினுடைய காரணம் அந்த பகுதியில் பெருமளவுக்கு நெற்செய்கை முன்னர் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அந்த நெற்செய்கை மேற்கொள்ளப்படுவதற்கு உதவியாக அந்த இடத்தில் பறவை குளம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு குளம் வந்து இன்றளவும் காணப்படுகின்றது. ஆனால் துரதிருஷ்டவசமாக அந்த குளத்தினுடைய நீரேந்து பரப்புக்கள் அல்லது பகுதிக்குள் குடியேற்றங்கள் உருவாக்கப்பட்டதன் காரணமாக வயல் வயல் செய்கைகள் வந்து பயிர் செய்கை கைவிடப்பட்டு விட்டது. ஆனால் நாங்கள் இப்பொழுது அந்த பொதுவாகவே ஜால்குடாட்டின் குடாநாட்டினுடைய நீர்வளம் மிகுந்த சவால்களை எதிர்நோக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றது. எங்களுடைய நிலத்தடி நீர் அளவு குறைந்து வருகின்றது. காரணம், நிலத்துக்கு கீழே செல்லுகின்ற நீரின் அளவு மழைவீழ்ச்சியின் மூலம் செலுத்தப்படுகின்ற புகுத்தப்படுகின்ற நீரின் அளவு குறைந்து செல்வது ஒரு காரணம். அது அளவுக்கு அதிகமாக நீரை நாங்கள் உறிஞ்சி எடுப்பதன் காரணமாக உவர்த்தன்மை அதிகரிக்கின்ற சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. எங்களுடைய வேளாண்மை செறிவு வேளாண்மை, குறைந்த நிலப்பரப்பில் கூடிய விளைச்சலை பெறுவதற்காக அதிகூடிய அளவுக்கு நாங்கள் விவசாய ரசாயனங்களை பயன்படுத்துகின்றோம். அந்த விவசாய இரசாயனங்கள் நிலத்தில் கீழே சென்று நீரை மாசுபடுத்தி வருகின்றது. இவற்றை கருத்தில் கொண்டு நாங்கள் எங்களுடைய நிலத்தடி நீரை மேம்படுத்தக்கூடிய திட்டங்களை முன்னெடுத்து வருகின்றோம். அதன் ஒரு அம்சமாக அல்லது ஒரு கட்டமாக தற்சமயம் இந்த நல்லூர் பிரதேச ச செயலர் எல்லைக்குட்பட்ட பரவ குளத்தினுடைய புனரமைப்பு வேலைகள் வந்து தற்பொழுது நடைபெற்று கொண்டு வருகின்றன. இதை தவிர நான் இன்னொன்று சொல்லுவதாக இருந்தால், செம்மணி என்கின்றது பிரசித்தி பெற்ற ஒரு இடம். ஒரு காலத்தில் அந்த இடத்தில் மாந்தை உப்பளம் என்று சொல்லி ஒன்று இருந்தது. அது சுற்றுச்சூழலை பாதிக்கின்றது. கடல் நீரை உள்நோக்கி கொண்டு வருவதனால் எங்களுடைய நிலம் உவராகிறது என்கிறதை கருத்தில் கொண்டு அந்த உப்பளத்தை இயங்குவதற்கு பின்னர் வந்து அனுமதிக்கப்படவில்லை. அது வரவேற்கப்படக்கூடிய ஒன்று. இந்த நன்னீரை சேகரிக்கின்ற திட்டத்தின் கீழ் அந்த பகுதியில் நாங்கள் ஏற்கனவே போரால் பழுதடைந்திருந்த ஒரு அணைக்கட்டை வந்து இப்பொழுது நாங்கள் பத்து பதிமூன்று மில்லியன் ரூபாய் செலவில் வந்து புனரமைக்கின்ற வேலைகள் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கின்றன.
இதன் மூலம் மழைநீர் நிரந்தரமாகவே தேக்கப்படும். அவ்வாறு நிரந்தரமாகவே தேக்கப்படுவதன் மூலம் நிலத்துக்கு கீழே அது புகுத்தப்பட்டு நீர் நன்னீராக மாறும். அதே சமயம் மழை அதிகமாக பெய்கின்ற காலங்களில் நாங்கள் இவ்வாறு அணையை அமைப்பதன் மூலம் செம்மணி பகுதியில் அல்லது நாவற்குழி பகுதிகளில் உள்ள வயல்கள் நீருக்குள் மூழ்காமையும் வந்து எங்களால் பாதுகாக்கக்கூடியதாக இருக்கும். இன்னும் ஒரு வரலாற்றில் எதிர்காலத்தில் பொறிக்கப்படக்கூடியதாக இந்த நல்லூரில் செம்மணி பகுதியில் ஒரு பறவைகள் சரணாலயம் அமைய இருக்கின்றது என்பதையும் சொல்லி வைக்க விரும்புகின்றேன்.
சமகாலத்தில் தீவிரமடைந்து வரும் அம்சங்களில் ஒன்று மரபுரிமை சின்னங்களை பாதுகாப்பதாகும். இதற்கு அடிப்படையான காரணம் உலகமயமாக்கலின் விளைவால் வளர்நா வளர்முக நாடுகளின் பண்பாட்டு அம்சங்கள் பலவும் மறக்கப்பட்டு வருகின்றது அல்லது மறைந்து போகின்ற ஒரு தன்மை காணப்படுகின்றது. இத்தகைய ஒரு சூழ்நிலையில்தான் ரெண்டாயிரத்தி பத்திலிருந்து வட இலங்கையின் குறிப்பாக யாழ் மாவட்டத்தில் உள்ள மரபுரிமை சின்னங்களை கண்டறிவது, ஆவணப்படுத்துதல் என்ற முயற்சியில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக தொல்லியல் மாணவர்களும் பிராந்திய தொல்லியல் திணைக்களமும் ஈடுபட்டு வருவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. வட இலங்கையில் ஏறத்தாழ இருநூற்றி எண்பத்தி நாலு இடங்களில் மரபுரிமை சின்னங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அவற்றுள் பெரும்பாலானவை யாழ்ப்பாண மாவட்டத்தில் இருந்து அடையாளம் காணப்பட்டமை இங்கு சிறப்பாக குறிப்பிடத்தக்கது. அவை முழுமையாக ஆவணப்படுத்தப்பட வேண்டும், பாதுகாக்கப்பட வேண்டும். அவற்றை காட்சிப்படுத்துவதன் மூலம் யாழ்ப்பாணத்தின் பண்பாட்டு தொன்மையையும் தொடர்ச்சியையும் பிறருக்கு அறிய வைக்க முடியும் என்பது என்னுடைய கருத்தாகும்.
தமிழ் மன்னர்கள் தாயக மண்ணை ஆட்சி செய்த வரலாற்றை எதிர்காலத்துக்கும் கொண்டு செல்வதற்கு எழுத்துருவில் மட்டுமல்லாது கண்முன்னே சடப்பொருள் சாட்சியங்களாக விளங்கும் நல்லூர் ராசதானியின் தொல்லியல் எச்சங்களை பாதுகாத்து பேண வேண்டியது இலங்கை தமிழர்களின் கடமையாகும். ஆதவனின் திசைகள்.